பல்வேறு திக்குகளிலிருந்து வந்து கருத்து பொழிந்து கருத்து கேட்டு போகிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். அயலக தமிழர் என்பது இன்றைக்கு அங்கே ஒரு பிரிவை பாய்ச்சுவார்கள். அங்கே போய் பிழைக்க போனவர்களுக்கு ஏதாவது தொல்லை வந்தால் அல்லது அங்கே போய் வாழ்கிற பர்மனெண்ட்டாக வாழ்கிறவர் ரெண்டு வகை. ஆக அயலக தமிழர் என்பது ரெண்டு வகை. ஒன்று அயலகத்திலே செட்டில் ஆகிவிட்டது, இன்னொன்று அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் வச்சு கொண்டு இருக்கிறது, இது இரண்டாவது கால். ஆகினால் இது அவர்களுக்குத்தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுகிறது. சில நேரங்களில் மற்ற மூப்பர்களுக்கு ஏற்பட்டாலும் இவருக்கு தான் அதிகம் சேரும். மூன்றாவது தமிழ் அயலக தமிழ் என்பது, தமிழர்கள் என்பது அந்த பெயரே அறியாத ஒரு காலம். காரணம், தமிழ் மன்னர்கள் இந்த தேசங்களிலே பெரும்பகுதியை அவர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு சிங்கப்பூர் ஆனாலும் ஆஸ்திரேலியா அண்ணா கொடியாக மட்டும் இருக்கிற பதியம் மற்றும் இருக்கிற எந்த பெரிய போர் படைகளையும் அவர்கள் அன்றைக்கு படையெடுத்து சென்று அன்றைக்கு சென்ற தமிழர்கள் ஆளப்போனவர்கள். அதெல்லாம் நாடுகளிலே ஆழப்போனவர்கள். பிறகு அங்கு ஏற்பட்ட சமுதாய கூட்டத்தில் அடங்கி போனவர்கள். இப்படி பல வகையிலே பிரித்து பார்க்க வேண்டிய இருக்கிறது. எப்படி இருந்தாலும் அந்த தமிழர்களுடைய பெருமையை பேச கொண்டு இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற தமிழர்களுடைய பிரச்சனை மிகப்பெரியது. எந்த ஊரில் பார்த்தாலும் பல்வேறு பிரச்சனை. இப்பொழுது எனக்கு முன்னால் பேசிய அம்மையார் அவருடைய பேச்சை கேட்டிருப்பீர்கள். காரணம், அவர்கள் உயர்ந்த நிலை இருந்தாலும் மக்களுடைய நிலைமையை அறிய வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை தீட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் என்றைக்கும் அல்ல, பல ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்துதான் நாங்களும் இந்த இயக்கத்துக்கு அயலக தமிழருக்கு பாடுபடுகிறோம். அண்ணா அவர்கள் நீண்ட காலத்துக்கு முன்னால் ஒரு கூட்டம் போடுகிற கூட்டத்திலே சொன்னார், தமிழ்நாட்டிலிருந்து வண்டி வண்டியாக ஆட்களை வேட்டையாடி பிடித்து கொண்டு போய் சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் மற்ற பிறகு நாடுகளுக்கும் கொண்டு போய் மக்களே தீவுகளுக்கும் ஐரிஸ் வரையில் எல்லா ஊர்களிலும் கொண்டு போய் இறக்கி அன்றைக்கு அவர்களை எல்லாம் அந்த ஊரிலே கரும்பு தோட்டத்திலே வேலை செய்கிற கொடுமையை சொன்னார். அதில் பாரதி பாடியிருக்கிறான், இந்த கரும்பு தோட்டத்திலே இவர்கள் எப்படி நம்முடைய தமிழ்நாட்டு பெண்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்பதை அன்றைக்கே எழுதி காட்டினான். ஆக தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த இயக்கத்திலே நாங்கள் அண்ணா அவர்கள் தான் சொன்னதை போல அண்ணா சொன்னார், அன்றைக்கு இந்த கப்பல் தட்டிலே நின்று கொண்டு வேறு நாட்டுக்கு போகிற பொழுது அவர்கள் இந்த நாட்டை பார்த்து புலம்பி இருப்பார்கள். இந்த நாடில் நஞ்சையும் புஞ்சையும் இருந்தென்ன, காவேரி ஓடி என்ன, மூணு கொடுக்குகள் இருந்தென்ன, மலைவளம் இருந்தென்ன, செவிதம் இருந்தென்ன, ஆனால் நாங்கள் அனாதிகளாக இந்த ஊரை விட்டு போகிறோமே என்று கப்பல் தட்டிலே நின்று அவர்கள் அழுத கண்ணீர் தான் ஆறாக ஓடுகிறது என்று அன்றைக்கு அண்ணா அவர்கள் பேசினார்கள். ஆகவே அண்ணாவில் அன்றைக்கில்லை இன்றைக்கில்லை, அன்றையிலிருந்தே கட்சி எங்களுக்கு ஈடுபட்டிருக்கிறது. ஆளுங்கட்சியான பொழுதெல்லாம் பல்வேறு எந்த திக்கிலே பிறந்தாலும் அண்ணா அவர்கள் இருந்த பொழுது சரி, பெரும்பகுதி கலைஞர் அவர்கள் தான் இந்த பிரச்சனையை எடுத்துக்கொள்வார்கள். இந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டு பேசி முடிக்கிறவர் அண்ணா அவர்கள் தான். எத்தனையோ பிரச்சனைகள், ஈழ பிரச்சனையானாலும் சரி, அது சீன பிரச்சனையானாலும் சரி, அல்லது வேறு எந்த பிரச்சனையானாலும் கலைஞர் அவர்கள் தான் செய்வார்கள். ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய அண்ணாவுக்கு பிறகு, அண்ணாவுக்கு அந்த வார்த்தை பேசியதுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் பெரிய கலைஞர் கருணாநிதி அப்படின்னு ஒரு புகழ் வருவதற்கு முன்னாலேயே இங்கே வந்திருந்தால் மலேசியாவுக்கு தெரியும். அதில் எழுதினார் கலைஞர், கயிற்றில் தொங்கிய கணபதி என்று ஒரு சின்ன நூல் எழுதினார்கள். ஒரு சின்ன பிளாப்பில் உண்டு, கயிற்றில் தொங்கிய கணபதி என்று. அன்றைக்கே திமுகவின் உணர்வு தனிப்பட்ட முறையிலும் கட்சி உறவிலும் எங்களுக்கு உறுத்தி கொண்டுதான் இருக்கிறது. எங்களை விட காடு கல்ல ஆள் அல்ல. ஆகையினால இதே போல் இந்த நிலையில் நாங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த எங்களால் முடிந்த அளவுக்கு இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் ஒரு செய்து கொண்டுதான் இருக்கிறோம். கலைஞர் அவர்கள் ஆட்கள் என்ன ஆனார் என்று தெரியும். ஈழத்து போரிலே நாங்கள் தான் எவ்வளவு பலி கொடுத்தோம், பிறகு நாங்கள் எங்கே போய் சேர்ந்தோம் என்ற நிலையெல்லாம் நான் எடுத்து சொல்ல விரும்பவில்லை இந்த நேரத்தில். ஆகையினாலே இந்த என்ன ஆகிப்போச்சு, இந்த காலையில் போனவர்கள் வருவர்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனை இருக்கிறது. திடீரென்று சாமரியாவில் அமெரிக்காவிலே வாழ்வதே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு. அதுங்கேயும் தமிழர்கள் காட்டினார், கனடாவில் பரவாயில்லை என் நிலை இருக்கிறது. எனவே உங்களுடைய வருகை எங்களுடைய பலத்தை காட்டுவதற்கு அல்ல, நாங்கள் அணைந்து உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்வதற்காக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவேதான் இந்த காலத்தில் சொல்லுகிறோம். அந்த நிலையில் திமுகவில் திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர் அவர்கள், இன்றைக்கு தளபதி அவர்கள், இன்றைக்கு நம்முடைய தம்பி உதயநிதி அவர்கள். உதயநிதி அவர்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வஜ்ர ஆயுதம். ஸ்டாலினையும் நான் 30 ஆண்டு 50 நான் தலைவரோடு 53 ஆண்டுகள் இருந்தேன். அந்த கலைஞர் வீட்டு பிள்ளையாகவே இருந்தேன். நான் சாப்பாடு போடுறது பேசுறது எல்லாரும் இருப்போம். நான் தலைவரை நன்கு அறிவேன். 53 ஆண்டு காலத்தில் அவருடைய கொள்கை நிலைப்பாட்டை எல்லாம் செய்வார். அதே போன்று ஒரு சிறு பிள்ளையாக இருந்து ஸ்டாலின் அவர்கள் வளர்ச்சி பெற்று வந்த காலத்தில் அதையும் நான் கணக்கு போட்டு பார்த்தேன். ஆனால் கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு தனி வகுப்பு, ஒரு படை திருப்பதில், ஆனால் இவர் ஒரு தனிப்படை வைத்து அந்த படையை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அறிவூட்டி கை காட்டி இன்றைக்கு எந்த மாநிலத்திலும் இல்லாத பெருமையை தம்பி உதயநிதி பெற்றிருப்பதை பார்த்து நான் சொல்கிறேன். எனக்கு பேசுகின்ற வாய்ப்பு அவரை நான் என்றைக்கும் எந்த கூட்டத்திலும் இவ்வளவு நேரம் பேசியது கிடையாது. ஆகையினால் அதே நேரத்தில் உதயநிதி அவர்கள் ஒன்றை நீங்கள் கலைஞர் இருக்கும்போது ஸ்டாலின் இருக்கும்போது அயல்மக தமிழர்களில் எப்படி ஒரு கொற்கை கொண்டார்களோ அவர்களை விட உதயநிதி 10 மடங்கு 1000 மடங்கு உங்களுக்காக இருப்பார் இருப்பார் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.